தற்பெருமை விரும்புகிறவர்கள் நற்செய்தியை அதனுடைய உண்மை இயல்புக்கேற்ப போதிக்க மாட்டார்கள். கடவுளை மகிமைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் நற்செய்தியை அதை உண்மை இயல்புக்கேற்ப சொல்லுவாங்க. போதுமா? இப்ப குழப்புறது எவ்வளவு ஈஸின்னு புரிஞ்சுக்கோங்க. அதை தான் அவர் வேற நற்செய்தின்னு சொல்றார். வாசிங்க.
நாங்கள் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தி
நாங்கள் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தி நின்று மாறுபட்ட ஒன்றை, மாறுபட்ட கருத்தை, தவறான சொல்லாடல்களை, தவறான விஷயங்களை வேறு யாராவது, வாசிங்கம்மா, நாங்களோ
நற்செய்தி மாறுபட்ட ஒன்றை நாங்களோ விண்ணிலிருந்து வந்த தூதரோ
விண்ணிலிருந்து வந்த தேவ தூதரோ யாரு தப்பாக நற்செய்தியை அறிவித்தாலும்
யார் அறிவித்தாலும் அவர்கள் சபிக்கப்படுக.
அவர்கள் சபிக்கப்படுக. சாதாரண வார்த்தைங்களாங்க இது? சாதாரண வார்த்தையா? தயவு செய்து பைபிளை தொடும் போதும் படிக்கும் போதும் போதிக்கும் போதும் பயம் இருக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு நான் படித்தேன், இஷ்டத்துக்கு நான் பிரசங்கம் வச்சேன், இஷ்டத்துக்கு நான் போதிச்சேன்னு எல்லாரும் சொல்லக்கூடாது. அதனால தான் அடிச்சுக்கிறேன். தவறான போதனை பின்னாடி நம்ம மக்கள் போயிடவே கூடாதுங்கிற கவலை தான்.